எனக்கு ஒரு சந்தேகம். இந்த சினிமா ஹீரோ ஹீரோயின் அவங்கெல்லாம் நிறைய விளம்பரங்களை நடிக்கிறாங்க, ஒன்று ரெண்டு பேரை தவிர. அதாவது நகை விளம்பரம், ஜவுளி விளம்பரம், ஃபைனான்ஸு, காஃபி, டீனு, இப்போ எல்லா விளம்பரத்துலேயும் நடிக்கிறாங்க. எனக்கு என்னென்னா, இப்போ அவங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு நடிச்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து நம்ம பார்வைக்கு தான் வருது, பொதுமக்கள் நம்ம பார்வைக்கு வருது. இது வந்தோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்? பத்து ரூபா பொருளை நூறுரூவாய்க்கு விற்றாலும் நம்ம போய் வாங்குகிறோம். இது வந்து நம்மளுடைய செலவுக்காக தான். நான் என்ன கேட்குறேன், ஏதாவது ஒரு ஹீரோவோ இல்லை ஹீரோயினோ பாமர மக்களான நமக்கு வருமானம் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்களா? எனக்கு அதுதான் ஒரு சந்தேகம். அப்படி ஏதாவது இருந்தால் கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.